Radio City, Radio City.
Radio City கேட்டுட்டு இருக்கீங்க. RADIOCITY SHAKTHI கூட.
ஆலய தரிசனம். ஆலய தரிசனம்.
இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கோவிலை பற்றி பேச போறோம். மருந்தீஸ்வரர் திருக்கோவில் திருவான்மியூர்ல இருக்கு. இங்க உற்சவர் தியாகராஜர், அம்பாள் அதாவது தாயார் திரிபுர சுந்தரி. இங்க தல விருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் பஞ்ச தீர்த்தம், அப்பர் தீர்த்தம். இங்க ஆகம பூஜை அப்படிங்கிறது காமீகம். புராண பெயர் திருவான்மிகியூர், அதுதான் திருவான்மியூரா மாறி இருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இங்க இருக்கக்கூடிய இந்த மருந்தீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான ஆலயம். இந்த கோவிலை பற்றி, இந்த தலத்தினுடைய சிறப்புகள் பற்றியெல்லாம் தான் இங்க பேச போறோம். தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய தலம் இந்த தலம். இந்த கோவிலுக்கு வந்து இறைவனை தரிசனம் பண்ணினால் பாபங்கள் தீரும். சிவன் காட்சி தந்த வன்னி மரத்தை சுற்றி வணங்கினால் முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இங்க நேர்த்திக்கடனாக சிவனுக்கும் அம்மனுக்கும் புது வஸ்திரம் சாத்தி வணங்குறாங்க. அவங்க வேண்டிக்கிட்டதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இந்த தலத்தினுடைய தல வரலாறுன்னு பேசும்பொழுது வசிஷ்ட முனிவர் பண்ணின சிவபூஜைக்காக இந்திரன் தன்கிட்ட இருந்த காமதேனுவை அவரோட அனுப்பி வைக்கிறான். பூஜை நேரத்துல காமதேனு பால் சுரக்காம தாமதம் பண்ணிடுச்சு. அதனால கோபம் கொண்ட முனிவர் அதனுடைய புனிதத்தன்மை இழந்து காட்டு பசுவா மாற சொல்லி சபிச்சுடுறார். கலங்கி போன காமதேனு தனக்கு விமோச்சனம் கேட்க இந்த தலத்துல வன்னி மரத்தடியில சுயம்புலிங்கமாக இருக்கக்கூடிய சிவனை வணங்கினால் விமோச்சனம் உண்டுன்னு சொல்றார். அதன்படி இங்க வந்த காமதேனு சுயம்புவா இருந்த சிவன் மேல தினசரி பால் சொரிந்து விமோச்சனம் பெற்றதாம். அதனால இங்க இருக்கக்கூடிய இறைவன் பால் வண்ணநாதர் அப்படிங்கிற பெயர்லையும் அழைக்கப்படுறார். கொள்ளைக்காரராக இருந்த வால்மீகி அவர் மனம் திருந்தி நல்வழிப்படணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான வணங்கினாராம். ஒரு தடவை அவர் சிவனை தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்கார். அவரை பார்த்து பயந்து அங்கிருந்த காமதேனு ஓடினதாம். அப்போ அங்க இருந்த சிவலிங்கத்தை அது பார்க்கல. இந்த லிங்கம் இருக்கக்கூடியது தெரியாம அதுல மிதிச்சுடுச்சான். அப்படி மிதிச்சதுனால சுவாமியினுடைய மேனியில தடம் பதிஞ்சதாம். இன்னைக்கும் கூட சுவாமியினுடைய தலையிலையும் மார்பிலையும் பசு மிதித்த தடம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்கள்ல இருபத்தி ஐந்தாவது தலம் இந்த திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் ஆலயம். இங்க இருக்கக்கூடிய சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். மூலவரினுடைய விமானம் சதுர்வஸ்தம்ங்கிற அமைப்புல கட்டப்பட்டிருக்கு. சிவனினுடைய தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நாலு சிவாலயங்கள்ல இரு இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது தேவாரத்தலம். இங்க இருக்கக்கூடிய இறைவனையும் இறைவியையும் வணங்கினால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் தீரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம செய்த முன்வினை பாவங்கள் எல்லாம் தீருமாம். சிவன் காட்சி கொடுத்த வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்கினால் முக்தி கிடைக்குங்கிற நம்பிக்கையும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய விநாயகரினுடைய பெயர் விக்னேஸ்வரர், ரொம்ப விசேஷமானவர். இவருக்கு பொங்கல் நைவேத்தியமாக படைக்கிறாங்க. இவரை வந்து வழிபட்டால் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகுங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. இங்க வந்து சிவனுக்கும் அம்மனுக்கும் புது வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்யறாங்க. அவங்க வேண்டது நடக்குதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஆலயத்தை பற்றி பேசினோம். திருவான்மியூர், சென்னை திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் ஆலயத்தை பற்றி.
நோய் தீர்க்கும் ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை ருணம் அல்லது ரோகம் அப்படிங்கிறது. அதனால ரோகம் தீர்வதற்கு இங்க வந்து சுவாமியையும் அம்பாளையும் தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இங்க வான்மீகிக்கும் ஒரு கோவில் இருக்குங்க. இந்த வால்மீகி கோவில் அப்படிங்கிறது மருந்தீஸ்வரர் கோவில் வந்து ரொம்ப ரொம்ப கிட்டக்க இருக்கு. ரோடுக்கு நடுவுலயே இருக்கும். அங்கேயும் வந்து மக்கள் வணங்கி போவாங்க.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.